Raji beauty and health. இன்னைக்கு வயிற்றுக்கடுப்பு, சீதபேதி, இரத்தக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு, அல்சர் குணமாக இவ்வளவுக்கு என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து வயிற்று கழிச்சல் சரியாக என்னென்னு பார்க்கலாம். மாங்கொட்டையும் மாதுளம்பூ, ஓமம் மூணையும் பொடி செஞ்சு மோரில் கலந்து சாப்பிடணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடணும். இந்த வயிற்று கழிச்சல் சரியாகும். சீதபேதி குணமாக என்னென்னு பார்க்கலாமா? மாதுளம்பழத்தை வந்து வேக வச்சு சாறு எடுத்து தேன் கலந்து குடிச்சிட்டு வரலாம். அடுத்து இரத்த கடுப்புக்கு என்னன்னு பார்க்கலாம். விளாம்பிசினை அரைச்சி ஊற வச்சு தயிரில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா விளாம்பிசினை அப்படியே ஊற வச்சு தயிரில் கலந்து குடிக்கலாம். நல்லா வந்து இந்த ரத்த கடுப்புக்கு வந்து அருமையான ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம் இந்த விளாம்பிசின். வயிற்று கடுப்புக்கு நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் வந்து வறுத்து பொடி பண்ணி தேனில் கலந்து சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி அல்சர் குணமாக அல்சரை கட்டுப்படுத்த திராட்சைப்பழம், நாட்டு திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, விதையில் நாட்டு திராட்சை, அதை சாறு எடுத்து வடிகட்டி குடிச்சிட்டு வரலாம். டெய்லி ஒரு கிளாஸ் குடிச்சிடும் போது அல்சர் நோய் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். திராட்சைப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மேலும் ஒரு வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். Raji Beauty & health இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.